ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அக்பர் பீர்பாலோட கதையோட சாட்சி என்ற தலைப்பில் ஒரு குட்டி கதை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தன்பத் என்றொரு வியாபாரி ஆக்ராவில் வாழ்ந்து வந்தான். அவன் தனது மனைவியுடன் ஒரு புனித பயணம் செய்ய எண்ணினான். அவனுக்கு பிள்ளைகள் இல்லாததால் தனது உயிர் நண்பனான குளோரிடம் தங்க நாணயங்களை பாதுகாப்பாக கொடுத்துவிட்டு செல்லலாம் என எண்ணினான். குளோரி, நானும் எனது மனைவியும் ஒரு வருடம் புனித பயணம் மேற்கொள்ள உள்ளோம். தயவு செய்து என்னுடைய தங்க நாணயங்களை பாதுகாப்பாக வைத்து கொள்ள முடியுமா? நான் வந்தவுடன் அவற்றை திரும்பி பெற்றுக்கொள்கிறேன் என்றார் தன்பத். அப்படியே ஆகட்டும், உனது பையை நான் அலமாரியில் பத்திரமாக பூட்டி வைக்கிறேன். குளோரி ஒப்புக்கொண்டு ஒரு பை நிறைய தங்க நாணயங்களை தன்பத்திடமிருந்து பெற்றுக்கொண்டான். தன்பத் கவலையிலிருந்து மீண்டான். ஒரு வருடம் கழித்து ஆக்ரா திரும்பிய தன்பத் தனது நண்பனை காணச் சென்றான். குளோரி அவனை வரவேற்றான். தன்பத்திடம் அவன் சென்ற இடங்களை பற்றி கேட்டான். பிறகு தன்பத் குளோரிடம் தனது தங்க நாணயங்களை கொடுக்குமாறு கேட்டான். குளோரி தனக்கு எதுவும் கேட்காதது போல் நடித்தான். அவன் தன்பத் சென்ற இடங்களில் உள்ள கோயில்களை பற்றி பேசத் துவங்கினான். குளோரி, தயவு செய்து எனது தங்க நாணயங்கள் அடங்கிய பையை திரும்பிக் கொடு என்றான் தன்பத். அதுவா, அப்பை நீ பெற சில நாட்கள் ஆகும். தயவு செய்து 2 நாட்கள் கழித்து வா என்றான் குளோரி. தன்பத் குளோரியிடம் 2 நாட்கள் கழித்து சென்றான். மீண்டும் மீண்டும் சிறிது அவகாசம் கேட்டான். இவ்வாறு ஒரு மாதம் நடந்து பிறகு குளோரி தன்பத்திடம் எதுவும் தரவில்லை என்று கூற ஆரம்பித்தான். மற்றும் அவன் தன்பத்தை சந்திக்கவே இல்லை என்று கூறிவிட்டான். தன்பத் இதை கேட்டு ஆத்திரமடைந்தான். சக்கரவர்த்தி அக்பரிடம் தீர்ப்பு வழங்க கோரலாம் என நினைத்தான். அக்பர் தன்பத் கூறியது கேட்டு பீர்பாலை நோக்கினார். பீர்பால், இவ்வழக்கில் நீதான் தீர்வு காண வேண்டும் என்றார். பீர்பால் தன்பத்திடம் மீண்டும் ஒருமுறை நடந்தவைகளை கேட்டார். பின்னர் குளோரியிடமும் நடந்தவைகளை கூறுமாறு கேட்டார். என்றைக்கும் குளோரிடம் பணத்தை கொடுத்தீர்கள் என கூற முடியுமா? பீர்பால் தன்பத்திடம் கேட்டார். பல்குனா மாதத்தில் 7வது நாள் என பதிலளித்தார் தன்பத். நீங்கள் பணத்தை கொடுக்கும்போது யாராவது சாட்சி இருந்தனரா என்று கேட்டார் பீர்பால். இல்லை, நான் குளோரிடம் வீட்டுக்கு செல்லும்போது வழியிலே அவனை கண்டேன் என்றார் தன்பத். அவனை எங்கு சந்தித்தீர்கள் என்று கேட்டார் பீர்பால்.
நாங்கள் ஒரு பழத்தோட்டத்தில் சந்தித்தோம் என தன்பத் பதிலளித்தார். ஏதாவது மரத்தடியிலா? பீர்பால் கேட்டார். ஆமாம், நாங்கள் ஒரு பெரிய மாமரத்தின் அடியில்தான் சந்தித்து கொண்டோம் என்றார் தன்பத். ஆஹா, அப்படியானால் உனக்கு ஒரு சாட்சி உள்ளதே. போய் அந்த மரத்திடம் சென்று நான் அதனை உடனே காண வேண்டும் என கூறவும் என்றார் பீர்பால். தன்பத் இதனை கேட்டு ஆச்சரியமடைந்தார். ஆனால் பீர்பாலின் அறிவுத்திறனை நம்பியதால் எதுவும் சொல்லாமல் அவர் கூறியது போலவே செய்தான். நீ என்னுடன் இரு என்று பீர்பால் குளோரினை பார்த்து கூறினார். ஒரு மணி நேரம் ஆன பின்பு தன்பத் வராத காரணத்தினால் ஒரு மணி நேரம் ஆன பின்பும் தன்பத் வருவதற்கான அறிகுறி தென்படவில்லை. என்ன இது, இவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்கிறான்? பீர்பால் களைப்பாக உள்ளது போல கூறினார். தன்பத் பாதி வழி வரை கூட சென்றிருக்க மாட்டான். அப்பழத்தோட்டம் 3 மைல் தொலைவில் உள்ளது. மேலும் அம்மரமே தோட்டத்தின் நடுவே உள்ளது என்று குளோரின் கூறினார். ஓஹோ என்று பீர்பால் வியப்படைந்தார். 3 மணி நேரம் கழித்து தன்பத் திரும்பினான். அவன் மிகவும் களைப்பாக தென்பட்டான். பீர்பால் அவர்களே, நான் அம்மரத்திடம் உங்கள் தகவலை கூறினேன். ஆனால் நான் நினைத்தது போலவே அது பேசவில்லை. எப்படி ஒரு மரம் சாட்சியாகும் என்றான் தன்பத். கவலைப்படாதே, உனது மரம் ஏற்கனவே சாட்சியாகிவிட்டது என பீர்பால் தன்பத்திடம் சொன்னார். பீர்பால் குளோரியை நோக்கி, நீயே தன்பத்தின் பணத்தை வைத்துள்ளாய் என ஒப்புக்கொள். அவனை ஒரு வருடம் காணவில்லை என்றாய். ஆனால் எவ்வாறு உனக்கு அந்த பழத்தோட்டம் உள்ள இடமும் அம்மாமரமும் உனக்கு தெரியும் என்றார். அதனால் ஒழுங்காக உண்மையை சொல்லி தங்க நாணயத்தை திருப்பிக் கொடு, அல்லது கடுமையான தண்டனையை ஏற்றுக்கொள் என்றார். என்னை தண்டிக்காதீர்கள், நான் உடனே தன்பத்தின் தங்க நாணயத்தை திருப்பி தருகிறேன் என்றார் குளோரி. தன்பத் தனது பணத்தை பெற்றுக்கொண்டார். பெருமகிழ்ச்சி அடைந்தார். பீர்பாலுக்கு நன்றி சொன்னார். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.